செப்டம்பர் மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூறுகிறேன். ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன். நான் புகலிடம் தேடும் மலை அவரே, என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண். போற்றற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன். என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். சாவின் கயிறுகள் என்னை இறுக்கின, அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்தன. பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இறுக்கின, சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன். என் கடவுளை நோக்கி கதறினேன். தமது கோயிலினின்று அவர் என் குரலை கேட்டார். என் கதறல் அவர் செவிகளுக்கு எட்டியது. திருப்பாடல் 18:1 முதல் 6 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு தாவீது தம் எதிரிகளின் கையினின்றும் சவுலின் கையினின்றும் ஆண்டவர் தம்மை விடுவித்த நாளில் அவரை நோக்கி இந்த திருப்பாடல் 18ஓடு இணைந்து, பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் நாங்களும் அறிக்கையிட்டு, நீரே எங்கள் அடைக்கலம், நீரே எங்கள் பாறை, நீரே எங்கள் கோட்டை, நீரே எங்கள் மீட்பர் என்று ஒரு மனதாய் அறிக்கையிட்டு நாங்கள் புகலிடம் தேடும் மலையும் எங்கள் கேடகமும் எங்கள் மீட்பளிக்கும் வல்லமையும் எங்கள் அரணுமாயிருக்கிறவர் நீரே என்று அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, இந்த நாள் முழுவதும் நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள் எல்லாம் உம்முடைய கரமுடன் இருந்து எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய மகிமையான பிரசன்னத்துக்குள்ள, உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை பாதுகாத்து அப்பா எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அனுபவித்த ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அப்பா, நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, நாங்கள் சிந்திப்பதற்கும் நாங்கள் நினைத்து பார்ப்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அப்பா, நான் அவர் மனதிற்கு உகந்தவனாயிருந்ததால் அவர் என்னை விடுவித்தார். ஆண்டவர் எனது நேர்மைக்குரிய பயனை எனக்கு அளித்தார். என் மாசற்ற செயலுக்கேற்ப கைமாறு செய்தார் என்று சொல்லி தாவீது ராஜா அறிக்கையிடுவது போல இந்த இரவு வேளை நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஐயா. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் உம்முடைய நீதி நெறிக்கேற்ப நீர் எங்களை நடத்துகின்றீர். அப்பா, நீர் நாங்கள் உம்முடைய மனதிற்கு உகந்தவனாயிருந்ததால், உகந்தவர்களாயிருப்பதால் எங்களை நீர் விடுவிக்கின்றீர். மாறா அன்பருக்கு மாறா அன்பராகும், மாசற்றோருக்கு மாசற்றோராகவும் நீர் விளங்குகிறீர். தூயோருக்கு தூயோராகவும் வஞ்சகருக்கு யோகியாகவும் உம்மை நீர் காட்டுகின்றீர். எளியோருக்கு நீர் மீட்பளிக்கின்றீர். செருக்குற்றோரை ஏளனத்தோடு நீர் பார்க்கின்றீர். நீரே எங்களுடைய விளக்குக்கு ஒளியேற்றுகின்றீர். நீரே எங்கள் இருளை ஒளிமயமாக்குகின்றீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் மாத்திரம் இல்லை என்றால் எங்களுடைய வாழ்க்கை இருள் நிறைந்த சூழ்நிலையாய்தான் இருக்கும். அப்பா, நீர் மாத்திரம் எங்களோடு கூட உடன் பயணிக்கவில்லை என்றால் அப்பா நாங்கள் ஒரு குழியில்தான் ஒரு ஒரு நாளும் விழுந்து எழ வேண்டும். உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய காருண்யமும் ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்குகிறதை, எங்களை தப்புவிக்கிறதை, எங்கள் கால்கள் அடிசறுக்கி நாங்கள் விழும்போது உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறதை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா, நாங்கள் பாவத்துல விழுந்தாலும், நாங்கள் சோர்வில கீழே விழுந்தாலும், எத்தனையோ வாழ்க்கை போராட்டங்கள் எங்களை கீழே விழ வைத்தாலும், எத்தனையோ வித மனிதர்கள் நாங்கள் நம்பினவர்கள் எங்களை கைவிட்டாலும், ஒரு நாளும் எங்களை கைவிடாதவராய், எங்கள் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் உடன் பயணிக்கிறவராய், இம்மானுவேலராய், எங்களோடு இரண்டர கலந்திருக்கிறவராய், எங்கள் உயிரோடு உயிராக மூச்சோடு மூச்சாக எங்களுள் வாழ்கிறவராய் அப்பா, எங்கள் உடலை உம்முடைய அரியணையாக்கி, எங்களுடைய இருதயத்தை உம்முடைய சிங்காசனமாக்கி எங்களுக்குள் இரண்டர கலந்திருக்கிற தெய்வமாயிருக்கிறீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாள் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசுகிற என்பதை எங்களுடைய கண்கள் காணும்படி செய்கின்றீர். ஆமாண்டவரே, எத்தனையோ சூழ்நிலைகள்ல நாங்கள் சோர்ந்து போய் கீழே விழும்பொழுதெல்லாம் உம்முடைய வார்த்தை இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களை தாங்குகிறது ஐயா. ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் அப்பா உம்முடைய வார்த்தையின் மூலமே எங்களை எச்சரிக்கிறீர், எங்களை கண்டிக்கிறீர், நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டுகின்றீர். ஒரு கிறிஸ்துவன், ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவன், ஒரு உண்மையுள்ள சீடன் எப்படி நாங்கள் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் எங்களை மன்னித்தது போல நாங்களும் மன்னிக்க வேண்டும். நீர் எங்களை அன்பு செய்வது போல நாங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். எங்கள் வாழ்க்கையின் பிரகாரம், எங்கள் வாழ்க்கையின் நடைமுறையில் நாங்கள் உம்முடைய சீடர்கள் என்பதை எங்களோடு கூட வாழ்கிறவர்கள் கண்டுகொள்ளும்படி ஐயா, தகுதியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். ஆமாண்டவரே, ஏதோ இன்றைய நாளிலும் கூட நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ற வரிகளோடு தொடங்கும் இன்றைய முதல் வாசகம் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டோ போகிறது. அப்படி போகின்ற போதுதான் ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. பவுல் வார்த்தைகளை தன்னுடைய ஆழமான அனுபவத்திலிருந்து தான் எழுதியிருக்கிறார். ஆமாண்டவரே, ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி வந்த அவரை அப்பா நீர் மன்னித்து இதோ புதியதொரு பணிக்காக நீர் தெரிந்தெடுத்தீர். அதனால் தான் பவுலடியார் அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். நற்செய்தி நீர் உம்முடைய சீடரிடம் மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று சொல்லுகிறீர். ஒருவர் மன்னித்து வாழ்கின்ற பொழுது அவர் தந்தையை போன்று இரக்கமுள்ளவராகிறார் என்று கூறுகிறீர். உண்மையில் இரக்கமுள்ள ஒருவரால் தான் மன்னிக்க முடியும். மன்னிப்பவராலேயே இரக்கம் காட்ட முடியும். ஆகையால் நீர் எங்களை மன்னித்தது போன்று நாங்களும் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ அப்பா, தனக்கு இழைத்த தீங்கு அனைத்தையும் அன்பு மன்னித்து மறக்கும் என்ற நீதிமொழிகள் 10:12 வசனத்தின் பிரகாரம் ஐயா, உம்முடைய அன்பின் நிமித்தமாக எங்களுடைய சகோதர சகோதரிகள் எங்களுக்கு எதிராய் தீங்கு இழைக்கும் பொழுது எங்களுடைய விண்ணக தந்தை நீர் அன்பின் நிமித்தமாக எங்களை மன்னிக்கிறது போல நாங்களும் ஒருவர் மற்றவரை மன்னித்து அப்பா இன்னைக்கு குடும்பங்களில் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அன்பினால் எங்களுடைய இருதயங்களை நீர் ஆளுகை செய்வீராக. அன்பினால் எங்களுடைய இருதயங்களை நீர் நிரப்புவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும், தனிப்பட்ட ஒவ்வொரு நபருடைய குடும்பங்களும் இந்த அன்பினாலும் அப்பா இந்த சமாதானத்தினாலும் இந்த மன்னிப்பினாலும் நிரப்பப்படுவார்களாக. இன்றைய அநேக குடும்பங்கள் பிளவுபட்டு பிளவுபட்டு பிரிவுகளோடு சமாதான குறைபாடுகளோடு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க முடியாமல், மன்னிக்க முடியாமல், வைராக்கியத்தோடு, வரட்டு கௌரவத்தோடு, மன்னிக்க முடியாத மனப்பான்மையோடு அப்பா சமாதானமற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் ஆண்டவரே. ஒரே குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டு அந்நியர்களாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. ஆண்டு கணக்காய் பேசாமல், சரியான உறவு இல்லாமல், ஒருவரோடு ஒருவர் அன்பு இல்லாமல், ஒருவரோடு ஒருவர் புரிதல் இல்லாமல் அப்பா ஒரே வீட்டில் எதிரிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். கணவன் மனைவிக்கு எதிரி, மனைவி பிள்ளைகளுக்கு எதிரி, மனைவி கணவனுக்கு எதிரி என்று சொல்லி வீடுகளுக்குள்ளே சமாதானமற்ற சூழ்நிலை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக அன்பும் உடைய தெய்வீக சமாதானம் உடைய தெய்வீக பிரசன்னமும் ஐயா வார்த்தையின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்படுகிற ஒரு ஒரு குடும்பங்களும் நிலைத்து நிற்கும்படி உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள் என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்களும் எங்களுடைய குடும்பங்களும் மேலுலகு சார்ந்தவற்றை நாடி பரலோகத்திற்குரியவற்றை தேடி அப்பா பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை அப்பா விட்டு உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்து ஒரு ஒரு நாளும் கவலையோடு, கண்ணீரோடு, பல்வேறு போராட்டங்களோடு, பல்வேறு கவலைகளோடு, சோர்வுகளோடு, சோதனைகளோடு, பல்வேறு ஏமாற்றங்களோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் திறக்கப்படுவதாக. பாவத்தோடு போராடி போராடி பலனற்று இருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரை விட்டு கொடுக்க முடியாத பாவங்களோடு பாவ சூழ்நிலைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உதோ உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய மன்னிப்பை, பாவத்திலிருந்து விடுதலை தரும் வல்லமை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. உடைய மகா பரிசுத்தமுள்ள தூய திருரத்தத்தினுடைய அபிஷேகம், வார்த்தையினுடைய அபிஷேகம், பட்சிக்கும் நெருப்பாய் உம்முடைய பரிசுத்த நெருப்பாயன அக்கினி ஒவ்வொருடைய இருதயங்களையும் சுத்திகரிப்பதாக, ஒவ்வொரு குடும்பங்களையும் சுத்திகரிப்பதாக. வீடுகளை சுற்றிலும் உம்முடைய வான தூதர்கள் பாளையமிறங்கி பாதுகாப்பார்களாக. எல்லா விதமான கரடு முரடான பாதைகள், எல்லா விதமான பாவம் வாழ்க்கையின் நிம்மதியற்ற சூழ்நிலைகள், ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான போராட்டத்தை கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், பொருளாதார வாழ்க்கையில் முன்னேற்றத்தை, பிசினஸில் முன்னேற்றத்தை காண காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே அப்பா ஒரு சரியான உறவுல விரிசல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உடைய சமாதானத்தை, சந்தோஷத்தை, பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. பரலோகம் உடைய பிள்ளைகளுக்கு பதில் தருவதாக.
எல்லா விதமான சத்துருவானம் விரிக்கிற வலைகளிலிருந்தும் கண்ணிகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை நீர் இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. பாவமோ பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளோ அப்பா உலகமோ உலகத்திற்குரியவைகளோ எதுவுமே உம்முடைய பிள்ளைகளை நெருங்காதபடி உடைய தூய ரத்தத்தினுடைய அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம், தூய ஆவியினுடைய நெருப்பினுடைய அபிஷேகம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் சுத்திகரிப்பதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய உடனிருப்பை, உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு, புதிய பலனோடு, புதிய தெம்போடு நாங்கள் தொடர்ந்து உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.